பிரியமானவர்களே, தெளிவு என்ன அப்படின்னா, நம்முடைய பிரிவினை அன்பு சகோதர சகோதரிகள், நான் அவங்கள அன்பு சகோதர சகோதரிகள் சொல்றது காரணமே அவங்க நம்ம குடும்பம், அவங்க நம்ம குடும்பம். என்ன குடும்பத்துல சில பேர் கோச்சிக்கிட்டு வெளில போயிடுவாங்க தெரியுமா? என்னதான் சுத்தினாலும் நம்ம குடும்பம். நீ எந்த நாட்டுக்கு போனாலும் தாய்க்கு பிள்ளை இல்லைன்னு ஆயிட முடியுமாமா? நீ உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் போ, தாய்க்கு பிள்ளை இல்லைன்னு ஆயிடுவியா? சொல்லிடுவியா? அது ஒண்ணு என் தாய் இல்லைன்னு சொல்லிடுவியா? சொல்ல முடியாதுல்ல. அதனால நம்ம அன்பு சகோதர சகோதரிகள், என்ன குழப்பம், அவங்க என்ன சொல்றாங்க, அவர்களுடைய திருச்சபை என்பது பைபிளை மையமாக வைத்த திருச்சபைன்னு சொல்லுவாங்க. என்னது பைபிள்? அதுக்கு அவங்க பயன்படுத்துற வார்த்தை வேதம். அதை நான் பயன்படுத்துறது இல்லை, அதுக்கு வேற காரணம் இருக்கு, தனியா சொல்றேன் உங்களுக்கு. நான் வேதம்ங்கிற வார்த்தை பயன்படுத்துறது இல்லை. இறைவார்த்தை, திருவிவிலியம், இறைவாக்கு என்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துறேன் இல்லையா? வேதம்ங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துறது இல்லை. அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தவும் கூடாது இல்லையா? அவங்க சொல்லுவாங்க, எங்களுடைய திருச்சபை வேதத்தை மையமாக கொண்ட திருச்சபைன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க பைபிள்னு சொல்ல வராங்க. ஓகே. ஆனால் கத்தோலிக்க திருச்சபை என்பது இறைவார்த்தையை மையமாக கொண்ட திருச்சபை அல்ல. எல்லாம் அப்படியே ஷாக்கிங்கா பாப்பீங்க இப்போ. கத்தோலிக்க திருச்சபை என்பது இறைவார்த்தையை மையமாக கொண்ட திருச்சபை அல்ல. கத்தோலிக்க திருச்சபை என்பது இயேசுவை மையமாக கொண்ட திருச்சபை. கைத்தட்டுங்க.